Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல Bigg Boss வந்து எப்பவும் போலவே எச்ச வேலையை தான் பார்த்துட்டு இருக்கானுங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல நடக்கிறது Bigg Boss நிகழ்ச்சி இல்லைங்க, மாயா பாஸ் நிகழ்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது மாயாவுக்காகவே வீக்கெண்ட் எபிசோட கமல் சார் தொகுத்து வழங்கிட்டு போறாரு. அதே மாதிரியே Bigg Boss பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநரி கூட்டத்தில இருந்து எல்லாரையுமே ரொம்பவே சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, கடந்த ரெண்டு வாரமா நிக்சன் பொறுக்கி தான் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தான். அவனை காப்பாத்தி உள்ள வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே போன வாரம் Nomination லிஸ்ட பொறுத்தளவுல பூர்ணிமா ரெண்டு ஓட்டுகளோட Nomination லிஸ்ட்ல வந்துட்டாங்க. பூர்ணிமாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக ரெண்டு ஓட்டு இருக்கிறவங்க எல்லாம் Nomination ல கிடையாது, மூணு ஓட்டுக்கு மேல வாங்கினவங்க மட்டும்தான் இந்த வாரம் Nomination ல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேமை விளையாண்டானுங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல மொத்தமே Bigg Boss வீட்டுல பதினோரு பேர் தான் இருக்கிறானுங்க. பதினோரு பேர் இருக்கிற இடத்துல ரெண்டு வீடா இருந்தா நிகழ்ச்சியை பார்க்க நல்லா இருக்காது. Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போலாம், ஸ்மால் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க Bigg Boss வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டையே ஒண்ணு சேர்த்துட்டாங்க. ஒன்னா சேர்ந்து Nomination ப்ராசஸ் நடத்தி முடிக்கிறானுங்க. இந்த Nomination ப்ராசஸ்லயும் மாயாவுக்கு ரெண்டு ஓட்டுகள் விழுது. மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காகவே மூணு ஓட்டு இருக்கிறவங்க மட்டும்தான்ப்பா Nomination லிஸ்ட்ல வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி Nomination லிஸ்டையும் அறிவிக்கிறாரு. அதாவது இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்ட மூணு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ரா, ரவீனா, விக்ரம், இந்த மூணு பேரும் தான். இதுல கண்டிப்பா விக்ரம் தான் வெளியே போவான் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல மாயா மட்டும் Nomination லிஸ்ட்ல வந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பா விக்ரம மக்கள் காப்பாத்திருப்பாங்க. அர்ச்சனாவோட ரசிகர்கள் எல்லாமே விக்ரமுக்கு போட்டு மாயாவை தூக்கி வெளியே தள்ளிருப்பாங்க. அதுல இருந்து மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக இப்படி டைரக்டா பிக் பாஸே களத்துல இறங்கிட்டாரு. லேய், என்ன மானாவுக்குடா இந்த நிகழ்ச்சியை நடத்துறீங்க? மாயாவை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா இந்த நிகழ்ச்சியில விளையாண்டுகிட்டு இருக்கா. மாயா மட்டும் இல்ல, மாயா கூட சேர்ற எல்லா குள்ளனரையும் அதே மாதிரி தான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. நிக்சன் பண்ணாத பொறுக்கித்தனமா, பூர்ணிமா பேசாத பேச்சா, அவளை பொறுத்தளவுல முட்டாக்கு முட்டாக்கு அப்படிங்கிறது அவளோட நார்மல் லாங்குவேஜாவே இருக்குது. இப்படி கேவலமான ஜென்மங்களை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக ஓப்பனா சொம்படிக்கிறீங்களாடா. இதுக்கு உங்களோட நிகழ்ச்சியோட பேரை Bigg Boss அப்படிங்கறத மாயாவின் மாமா பாஸ் அப்படிங்கிற மாதிரி மாத்திக்கங்கடா. அவ்வளவு கேவலமா தான் உங்களோட நிகழ்ச்சி போயிட்டு இருக்குது. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா, நிக்சன், பூர்ணிமா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக கேமோட பேட்டர்னே மாத்துறானுங்க. ஆமாங்க, ஏதாவது ஒரு சீசன்ல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க ஒருத்த வின் பண்ணி அவனுக்குள்ள பாயிண்ட் இன்னொரு நபருக்கு கொடுக்க முடியுமா? டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படின்னாலே அவன் வந்து அவனோட சொந்த திறமையினால கடைசி வாரத்துக்கு முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பையே இன்னொருத்தன் பிச்சை கொடுக்கிற மாதிரி கொண்டு போறானுங்க இந்த ஷோவை. இதுல வீக்கெண்ட்ல வர்ற கமலை பொறுத்தளவுல என்னமோ நியாயஸ்தம் மாதிரியும் ஃபேவரட்டிசம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரவீனாவெல்லாம் கண்டிச்சுட்டு போறாரு. எப்பா, இந்த சீசன் தொடக்கத்துல இருந்தே குரூப்பிசம் அப்படிங்கிற பேர்ல பல பேரோட வாழ்க்கையில விளையாண்டுட்டு இருக்காங்களப்பா, இத பத்தி எல்லாம் நீ கேள்வி கேட்க மாட்டியா? Bigg Boss வீட்டுல இருக்கிற இந்த பதினஞ்சு பேரை சமாளிக்க முடியாத கமல் அரசியல்ல வந்து என்ன கிழிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி கமலை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான் கழுவி ஊத்தினாலும் நான் மாயாவுக்கு தான் சொம்பு தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் வந்து அவர் சொம்பு அண்டா எல்லாத்தையும் மொத்தமா தூக்கிட்டு போறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம காண்டாகுதுங்க. இதுக்கு இவனுங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை இன்னைக்கே ஸ்டாப் பண்ணிட்டு மாயா தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். எதுக்காக இப்படி கேவலமா அவங்களோட ரூல்ஸை மாத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தெரியல. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயாவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி கேவலமா கேமோட பேட்டர்னே மாத்திர Bigg Boss டீமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.